நம்ம விஜய் சாருடைய மகனான ஜேசன் சஞ்சய் அவர்கள் இயக்குனராக அறிமுகமாகும் சிக்மா படத்தை லைகா புரொடக்ஷன் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. சந்தீப் கிஷன் மற்றும் பிரியா அப்துல்லா ஆகியோர் நடிக்கும் இந்த படத்திற்கு தமன் அவர்கள் இசையமைச்சிருக்காரு. கடந்த ஆண்டு இந்த படத்துடைய பூஜை நடந்த நிலையில ஆண்டு இறுதியில படத்துடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாச்சு. இதனடுத்த படத்தை சென்னை, இலங்கை மற்றும் பாங்காக் ஆகிய பகுதிகளில் படப்பிடிப்புமே நடந்திருக்கா. தற்போது இறுதிக்கட்ட பணிகள் விறுவிறுப்பாக நடந்து வருது. சமீபத்துல முதல் லுக் போஸ்டர் வெளியாகி கவனத்தையுமே ஈர்த்திருக்கு. இந்த படம் ஒரு கொள்ளை சம்பந்தப்பட்ட படமாக இருக்கும் அப்படின்னுமே தெரியுதா. இந்த நிலையில ஜேசன் இயக்கும் அடுத்த படத்துல அவரையே கதாநாயகனாக நடிக்க சொல்லி அவருடைய நட்பு வட்டாரத்திலிருந்து அட்வைஸ்களுமே வர ஆரம்பிச்சிருக்கா. ஆனால் இப்போதைக்கு நடிப்பதில்லை அப்படின்ற முடிவுல ஜேசன் அவர்கள் உறுதியாக இருக்காராம். சோ விஜய் சாருடைய திரைப்படம் பாத்தீங்கன்னா பொங்கல்ல ரிலீஸ் ஆக இருக்கு. சோ அதே பொங்கல்ல ஜேசன் அவர்கள் ரசிகர்களுக்கு ஒரு விருந்துமே கொடுக்க இருக்காரா. அதுதான் இவர் தற்போது இயக்கிட்டு இருக்க சிக்மா படத்துடைய ட்ரெய்லர். அந்த ட்ரெய்லரையுமே Thalapathy Vijay அவர்கள் தான் வெளியிட உள்ளார் அப்படின்ற தகவல் தற்போது வெளியாகி தளபதி ரசிகர்களையுமே உற்சாகப்படுத்தியிருக்க. ஸோ தன்னுடைய முதல் படம் அப்படின்றதுனால அப்பாவை வைத்து ட்ரெய்லர் வெளியிடலாம் அப்படின்னு ஜேசன் அவர்கள் முடிவு பண்ணியிருப்பது பலராலுமே பாராட்டப்பட்டு வருது. இது போன்ற செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.